அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா? நல்லவங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்கறாரு? நல்லதுக்கு காலமே இல்லையா அப்படின்னு நாம எல்லாருமே ஒரு கட்டத்துல யோசிச்சிருப்போம். அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் என்னங்கிறத நம்ம இப்ப இந்த கதையில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா சேனலுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. அப்படி எழுதுறதன் மூலமா உங்களுக்கு மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் கிடைக்கும். கடவுள் ஒரு நாள் பூமிக்கு வரும்பொழுது பணக்காரர் ஒருத்தரை சந்திக்கிறாரு. அந்த பணக்காரர் சுயநலமா யோசிக்கக்கூடிய ஒரு நபர். யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டாரு. எப்ப எந்த விஷயத்த செஞ்சாலும் அவருடைய நலனை மட்டுமே சிந்திப்பாரு. கடவுள் அந்த பணக்காரரை சந்திக்கிற மாதிரி ஒரு ஏழையையும் சந்திக்கிறாரு. அந்த ஏழை பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உடையவர். எல்லா விஷயங்களையும் சுயநலமா யோசிக்காம பொதுநலமா யோசிக்கக்கூடிய ஒரு நபர். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த கடவுள் சிறிது நேரம் யோசிக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த பணக்காரன் முன்னால கடவுள் காட்சி அளிக்கிறாரு. கடவுளை நேர்ல பார்த்ததும் அந்த பணக்காரனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். உடனே கடவுளை பார்த்து, கடவுளே எனக்கு நிறைய சொத்துக்களை கொடு, இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய பணக்காரனா மாறணும், இப்படி சுயநலமா மட்டுமே யோசிச்சு கடவுள்கிட்ட வரம் கேட்கிறாரு. உடனே கடவுள் அந்த பணக்காரனை பார்த்து, நீ கேட்கிற வரத்தை எல்லாம் கொடுக்குறேன், ஆனா அதுக்கு பதிலா நீ எனக்கு ஒரு உபகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுக்கு மூட்டையை காட்டி, இங்கே பாரு, இந்த அழுக்கு மூட்டையை ஒரு வார காலத்துக்கு நீ தான் சுமக்கணும், நான் எங்கெல்லாம் போறனோ அங்கெல்லாம் நீ இந்த அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு ஏன் பின்னால வரணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பணக்காரனுக்கு கோபம் வருது. இந்த கடவுள் சரியான பைத்தியக்காரனா இருப்பாரு போல, இந்த அழுக்கு மூட்டையை போய் என்ன தூக்க சொல்றாரு, அதுவும் ஒரு வாரத்துக்கு, என் தகுதிக்கு என் அந்தஸ்துக்கும் ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துருக்கலாம்ல, அழுக்கு மூட்டையை போய் தூக்கிட்டு வர சொல்றாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வேண்டா வெறுப்போட சலிச்சுக்கிட்டு அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு சுத்த ஆரம்பிக்கிறாரு. இதை செய்ய அந்த பணக்காரர் பல தடவை சகிச்சுக்கிட்டாரு. சில சமயங்கள்ல ரொம்ப எரிச்சலோட அந்த மூட்டையை தூக்கிட்டு சுத்தினாரு. இதையெல்லாம் கவனிச்ச கடவுள் இதை பத்தி எதுவுமே கேட்காம அமைதியா இருந்தாரு. ஒரு நாள் கடவுள் பணக்காரனை பார்த்து, இத்தனை நாள் நீ இந்த மூட்டையை தூக்கியது போதும், அந்த மூட்டையை தலையிலிருந்து இறக்கி ஒரு ஓரமா வை, அப்பாட இப்பவாது இந்த கடவுளுக்கு இந்த மூட்டையை இறக்கி கீழே வைக்கணும்னு தோணுச்சே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு கடவுளை பார்த்து, கடவுளே அழுக்கு மூட்டைக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? கடவுள், இந்த அழுக்கு மூட்டைக்குள்ள விலை மதிப்பற்ற பொருட்கள் நிறைய இருக்கு, அதை நீ பத்திரமா பாத்துக்கணும், நான் ஒரு வாரம் கழிச்சு வந்த பிறகு நீ இதை என்கிட்ட கொடுத்துடு, அது வரைக்கும் இதை நீ பிரிச்சு பார்க்க கூடாது, அதுக்கப்புறமா நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாரு. அடடா, இந்த பொக்கிஷத்துக்கு தானே நம்ம அலைஞ்சு திரிஞ்சோம், கடவுளுக்கெல்லாம் அறிவே இல்லை, விலையுயர்ந்த பொக்கிஷம்னு சொல்றாரு, அதை போய் இப்படி ஒரு அழுக்கு மூட்டைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு, இந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா கடவுளோ அந்த மூட்டையை திறந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த பணக்காரனுக்கு ஒரு வார காலம் பொறுமையா காத்திருக்க முடியல. கடவுள் கேட்ட வரத்தை வாங்குறதுக்காக ஒரு வாரம் காத்துட்டு இருக்கணுமா என்ன?
இந்த மூட்டையில விலையுயர்ந்த பொருட்கள் இருக்குது. இது அத்தனையும் நாம எடுத்துக்கிட்டா கடவுள்கிட்ட நம்ம கேட்ட வரமும் நிறைவேறிடும். இந்த மூட்டையில இருக்கிற பொக்கிஷங்களை நாமே வச்சுக்கிட்டா கடவுள் வந்து நமக்கு வரம் கொடுத்தா என்ன, கொடுக்கலனா என்ன அப்படின்னு நினைச்சபடியே ரொம்ப ஆர்வமா அந்த மூட்டையை திறந்து பார்க்கறான். பார்த்தா அந்த மூட்டை முழுக்க வெறும் மாட்டு சாணமா இருந்துச்சு. அதை பார்த்து அவனுக்கு பெரும் அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த கடவுள் நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரே, இந்த மூட்டை முழுக்க மாட்டு சாணமா இருக்கு, ஆனா அவர் நம்ம கிட்ட இந்த மூட்டையில நிறைய விலை மதிப்பற்ற பொருட்கள் இருக்குன்னு சொன்னாரு. அப்படியே கடவுளை திட்டினபடி அந்த மூட்டையை தூக்கி எறிஞ்சான். அந்த நேரம் பார்த்து கடவுள் சந்திச்ச அந்த ஏழை அந்த பக்கமா வராரு. அடடா, இந்த மாட்டு சாணத்தை யார் இப்படி ரோட்ல எரிஞ்சிருக்கா, இந்த பக்கமா வரவங்க இது தாண்டி போக ரொம்பவே சிரமப்படுவாங்க அப்படின்னு நினைச்சபடி சாலையில கொட்டி கிடந்த மாட்டு சாணத்தை எடுத்து அந்த அழுக்கு மூட்டைக்குள்ள போடுறாரு. அதுக்கப்புறமா அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு தன் வீட்டுக்கு கொண்டு போயிடுறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த கடவுள் ஏழை முன்னாடி காட்சி அளிக்கிறாரு. கடவுளை நேர்ல பார்த்த உடனே அந்த ஏழைக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல, கடவுளே இது என்ன ஆச்சரியம், இந்த ஏழை வீடு தேடி நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க? உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஏழை கிட்ட இந்த பழைய சோறை தவிர வேற எதுவுமே இல்லை, கொஞ்சம் பொறுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி தனக்கு சொத்துன்னு சொல்லி இருந்த ஒரே ஒரு இரும்பு பெட்டியை எடுத்துக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சேட்டு கடையில வித்துட்டு அதுல கிடைக்கிற பணத்துல பழங்களை வாங்கிக்கிட்டு வந்து அதை ஆசையா கடவுள்கிட்ட கொடுக்கறாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த கடவுள், இந்த பழங்கள் எல்லாம் எனக்கு பிடிக்காதே அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அந்த ஏழையோட முகம் ரொம்ப வாடி போச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் தான் கிட்ட விற்கிறதுக்கு வேற எந்த பொருளும் இல்லை, நான் வாங்கிட்டு வந்தது கடவுளுக்கு பிடிக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட நிக்கிறாரு. இதை பார்த்த கடவுள் சிரிச்சபடியே, நான் உன்கிட்ட வேற ஒண்ணு கேட்பேன், அதை நீ கொடுப்பையா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஏழையோ, கடவுளே என்கிட்ட எந்த பொருளும் இல்லையே, ஆனா என் தலையை அடமானம் வச்சாவது நீங்க கேட்கிற பொருளை நான் உங்களுக்கு வாங்கி தருவேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறான். உடனே கடவுள் சொல்றாரு, நீ வச்சிருக்கிற பழைய சோறு தான் எனக்கு வேணும், அதை நீ எனக்கு கொடுப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியல. கடவுளே உங்களுக்கு எப்படி நான் பழைய சோத்தை வைப்பேன், நீங்க இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய கடவுள், உங்களுக்கு போய் பழைய சொத்தை நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோட சொல்றாரு. ஆனா கடவுள் விடுறதா இல்லை. அந்த ஏழையை பார்த்து, இப்ப நீ எனக்கு அந்த பழைய சொத்தை கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஏழையும் வேற வழி இல்லாம அந்த பழைய சொத்தை எடுத்து கடவுளுக்கு கொடுக்கறாரு. அதை திருப்தியா சாப்பிட்டு முடிச்ச கடவுள் அவனை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. ஒரு வாரம் கழிச்சு கடவுள் அந்த பணக்காரர் வீட்டுக்கு போறாரு. என்னுடைய மூட்டையை கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பணக்காரர் கடவுளை பார்த்து, நீ எல்லாம் ஒரு கடவுளா, சரியான ஏமாத்துக்காரன், அந்த மூட்டைக்குள்ள விலையேர்ந்த பொருட்கள் இருக்குன்னு சொன்னேன், ஆனா அதுல வெறும் மாட்டு சாணம் தான் இருந்துச்சு, அதனால அந்த மூட்டையை நான் அப்பவே தூக்கி எறிஞ்சிட்டேன். அதுக்கு அந்த கடவுள், நான் வர்ற வரைக்கும் அந்த மூட்டையை பிரிச்சு பார்க்க கூடாதுன்னு சொன்னேன்ல, அதை மீறி நீ ஏன் அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்த அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பணக்காரன், நீங்க சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தா அதுல என்ன தங்க காசா இருக்க போகுது, இதே மாட்டு சாணம் தானே இருக்க போகுது அப்படின்னு ரொம்ப அலட்சியமா பதில் சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு அந்த பணக்காரர். கடவுள் எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. ஒரு நாள் அந்த ஏழை சாலையில் இருந்த சாணங்களை பொறுக்கி போட்ட அந்த மூட்டையை பிரிக்கிறாரு. அந்த மூட்டையை பிரிச்சதும் அந்த ஏழைக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா மாட்டு சாணம் இருந்த அந்த மூட்டை முழுவதும் தங்க காசுகளா நிரப்பப்பட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவருக்கு ஆச்சரியம் கலந்த சந்தோஷம். அதே நேரத்துல இந்த மூட்டையில இருந்தது மாட்டு சாணமாச்சே, இது எப்படி தங்க காசா மாறுச்சு அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரே பதட்டம். அந்த மூட்டை நிறைய தங்க காசுகள் கிடைச்சாலும் அத்தனையும் தானே வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வரல. அந்த ஊர்ல கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவுறாரு. அவரும் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாரு. இதை பார்த்ததும் அந்த பணக்காரர், என்னப்பா திடீர்னு பணக்காரன் ஆயிட்ட, இவ்வளவு வசதி வாய்ப்போடு இருக்கியே, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஒரு நாள் நான் ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது நிறைய மாட்டு சாணம் கிடந்துச்சு. அந்த மாட்டு சாணங்களை ஒரு அழுக்கு மூட்டைக்குள்ள போட்டு என் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தேன். ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த மூட்டையை திறந்து பாக்குறப்ப அது அத்தனையும் தங்க காசா மாறி இருந்துச்சு அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்றாரு. அப்பதான் அந்த பணக்காரனுக்கு தான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் செஞ்சோம் அப்படிங்கிறது புரிய வந்துச்சு. கடவுள் நம்ம கிட்ட கொடுத்த அந்த அழுக்கு மூட்டையோட மகிமை தெரியாம அதை தூக்கி போட்டது எவ்வளவு பெரிய தவறுன்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. இந்த கதையில வந்த பணக்காரர் போலத்தான் நாமும் நாமளும் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து ரொம்பவே சலிச்சு போறோம். அந்த கஷ்டங்களை தாங்கிக்க முடியாம புலம்புறோம். ஆனா நம்மளை படைச்ச அந்த கடவுளுக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும், நம்ம எவ்வளவு கஷ்டங்களை தாங்க முடியும் அப்படின்னு. அதனால கடவுள் எப்பவுமே நம்ம தாங்கக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் கஷ்டங்களை கொடுப்பாரு. அந்த கஷ்டங்களை தாங்கிக்கிறதுக்கு நம்ம மன உறுதியோட போராடணும். கடவுள் நிச்சயமா ஒரு நாள் நம்ம கஷ்டங்களை அனைத்தையும் தீர்த்து வைப்பாரு அப்படின்னு நம்பிக்கையோட போராடணும். அதையும் மீறி நம்மளால் தாங்க முடியாத ஒரு கட்டத்துல அந்த கடவுள் நமக்கு ஒரு கை கொடுத்து நம்ம கஷ்டத்துல இருந்து நம்மளை மீட்டெடுப்பாரு. இனியும் உங்களுக்கு கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் மன தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தா அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமா ஒரு நாள் பொக்கிஷமா மாறும். அந்த ஏழை சுயநலமற்றவராக இருந்ததுனால தான் அவருடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் போய் அவரே எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அவருக்கு கிடைச்சது. அதை விட்டுட்டு இந்த கதையில வரக்கூடிய பணக்காரர் மாதிரி சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்சோன்னா நமக்கு வர்ற கஷ்டங்கள் எல்லாம் பொக்கிஷமா மாறாம கை நழுவி போயிடும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.